ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
என் பேர் மணிமாறன்.
மணிமாறனுங்களா? இப்போ இங்கே என்ன இடத்துல இருக்கீங்க நீங்கள்?
இப்போ வந்து பூம்புகார் காவேரி காவேரி இடத்த இடத்துல இருக்கிறாப்புல.
ஓ, ரெண்டு. இப்போ வந்து இது வந்து காவிரி ஆறு இல்லைங்களா?
ஆ ஆமாம், காவேரி ஆறு.
இப்போ கடல் வந்து இந்தட்ட இருக்குது. ஆ
ஆ, கடலும் காவேரியும் ஒன்றா கலக்கிற இடம் அது.
ஓ, ரைட் ரைட் ரைட்டு. ஆ ரைட்டுங்க. இப்போ நீங்கள் இந்த படகு ஓட்டி மீன் பிடிக்கிறீங்களா இதில்?
ஆமாம்,
நீங்கள் எந்தெந்த டைமில் படகு ஓட்டி மீன் பிடிப்பீங்க?
சொல்ல முடியாது.
ஆ
சில டைம் நாலு மணிக்கு போய்டும் போகலாம், விடியகாலம்.
ஆ
சில டைமு ஒரு ரெண்டு மணிக்கு போகலாம், ஒரு மணிக்கு. மீன் கிடைக்கிற பொறுத்தளவுக்கு.
ஓ, இப்போ நீங்கள் மீன் கிடைக்குன்னா எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் உள்ளே போவீங்க?
இங்கேருந்து நாகப்பட்டினம் தூரம் வரையும் போவோம்.
ஓ
நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி தூரம் வரையும் போவோம்.
ஓ, உங்களுக்கு போயிட்டு திரும்பி வரதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
மீன் கிடச்சா உடனே வந்துடுவோம்.
ஆ ஆ, வருமானம் கட்டுப்படி ஆகணும் இல்லையா?
மீன் கிடைக்கலனா கொஞ்சம் லேட்டாகும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இல்லையா? இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே நீங்கள் யார்கிட்ட விற்பீங்க?
நம்ம அங்கே மீன் வியாபாரம் விற்பாங்கள்ல, அங்கே
ஆமாம். ஓ, உங்களுக்கு வகை வகையாக மீன் பிரித்து விற்றுடுவீங்களா, இல்லை அவங்க பிரிச்சுக்குவாங்களா?
இல்லை வகை வகையாக பிரிச்சு விற்போம்.
நீங்களே பிரிச்சுடுவீங்களா அப்போது?
ஆமாம்.
ஓ, நீங்கள் பார்த்ததுலே மிகப்பெரிய மீன் எந்த மீனை பார்த்துருக்கீங்க?
பார்த்துக்கிறோன்னாக்கா அதிகம் கோமரஸ் மீன் பார்த்துருக்குறோம்,
ஓ,
வஞ்சிரம்,
வஞ்சிரம்.
புள்ளிப்பருவ மீன்.
ஓ, இப்போ மீனில் என்னென்ன வகை இருக்குங்க ஐயா?
மீன் நிறைய வர மீன் இருக்குது. பாறை பாறை இருக்குது, கெளுத்தி, நண்டு, இறாலு.
ஒரு நாலஞ்சு பேர் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆ ஆ ஓ, இது எல்லாமே இருக்குது. இந்த பால் சுறான்னு சொல்கிறது குழந்தைங்களுக்கெல்லாம் பால் குடிக்கிற தாய்மார்கள், அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், பால் சுரை. ஆமாம் ஆமாம்
ஓ, இப்போ நீங்கள் மீன் கொண்டு வரும்போதே இந்தந்த மீன் சொல்லி வகையாக பிரிச்சுடுவீங்க.
ஆமாம், பிரித்து வைப்போம்.
ஓ, இப்போ இதெல்லாமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமேங்களா?
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் எல்லாமே சேர்ந்து செய்வீங்களா?
எல்லாம் வந்து பக்கத்து பக்கத்து ஊர், பக்கத்து பக்கத்து ஊர்.
கூட்டாக போவீங்களா?
இது வந்து வானகிரி, அந்தாண்ட பக்கம் வானகிரி, இந்தாண்ட வந்து பூம்புகார்.
ஓ, ஆ, பூம்புகார்.
ம்.
சரி சரிங்க. இப்போ இதெல்லாமே நீங்களாம் ஒரு சங்கம் வச்சுருப்பீங்களா?
சங்கம்லாம் இங்கே கிடையாது.
இல்லை.
சங் சங்கம் பொறுத்தளவுக்கு நம்ம சென்னை இருக்குல்ல, அங்கே தான் சங்கம்.
ஓ,
இங்கே சங்கம்லாம் கிடையாது. அப்படியே மீன் பிடிச்சா அப்படி விற்க வேண்டியது தான் அப்படியே.
சரி சரி சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ ஓகே.
இன்றைக்கி எங்கள் பிள்ளைங்க உங்கள் மூலியமாக இந்த கடல், இந்த மீன் இதெல்லாமே கண்டிப்பாக பார்ப்பாங்க.
ஆமாம். ஆ ஓகே.
நீங்கள் அப்படியே வண்டியில் இது வந்து நங்குரம், குட்டி நங்குரம். ஆ ஆ
ஆ, நங்கூரம் நங்கூரம் போட்டாக்கா நம்ம தண்ணியில் கிடக்கும்.
ஆ வண்டி நின்றுக்கும், ஆனால் வெயிட்டாக இருக்குது இல்லைங்களா?
ம், வெயிட்டாக இருக்கும். ம்.
ஆ சரி சரிங்க. இது வந்து உங்களுக்கு பாதுகாப்பு வளையம்னு சொல்கிறது இல்லையா?
ஆமாம், பாது
இது கூட வரவங்க போட்டுக்கணுமா, இல்லை நீங்களும் போட்டுட்டு தான் போகணுமா?
நாங்களும் போடலாம் கன்ஃபார்ம்.
போட்டுக்கலாம். ஆ ஆ சரி சரி சரிங்க.
நாங்களும் போடலாம், கூட வரவங்க போடலாம், யார் வேணாலும் போடலாம்.
நீங்கள் போகும்போது ஒத்தையிலே போவீங்களா, ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போவீங்களா?
ஒத்தையிலும் போவேன், சம்டைமாக ரெண்டு பேரும் மூணு பேர் சேர்ந்து போவேன்.
சரிங்க. இப்போ சாப்பாடு வேணும்னு வச்சுக்கோங்க,
சாப்பாடு நம்ம சாப்பாடு தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு போவோம்.
எல்லாமே அதில் எடுத்துகிட்டு போயிடுவீங்க. இது இந்த பெட்டி மாதிரி இருக்காது, இது என்னங்கய்யா?
Ice box.
ஓ, இதுக்குள்ளே தான் மீனை போட்டு வைப்பீங்க.
ஆ, அதுக்குள்ள அந்த பெட்டி அந்த பெட்டி யாருக்கு செஞ்சு.
ஓ, அது அப்போ இது உட்கார சீட்டு போல்.
ஆ, இதில் உட்காந்துக்கலாம். ஜாமான் ஸ்டோரேஜ் ஜாமான் நம்ம தூண்டி பொருள் வைக்கிறதுக்கு.
ஓஹோ ஓ, ஆ பரவாயில்லைங்க.
ஆ,
இது வந்து வலை எங்கே வச்சுருக்கீங்க?
வலை கிடையாது, இது தூண்டி தூண்டி மட்டும் தொழில் பண்ணுறது.
தூண்டி மீன்.
தூண்டில் போட்டு பிடிக்கிறது.
ஆ.
வலை வந்து அந்த போட்டு ஆ
ஓ, அதான் அங்கே வச்சுருக்காங்க. ஆ சரி சரி சரிங்க. ஆ குட்டீஸ் பாருங்கள், இந்த கடல், காவிரியும் கடலும் கலக்கிற இடம் பாருங்க. அருமையாக போட்டெலாம் நிற்கிது. அருமையான இடத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி ஐயா பேர் என்ன சொன்னீங்க? மணி மணிமாறன்.
மணிமாறன் பேர், மணிமாறன்.
ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் எம்ஜிஆர் வந்தப்போ வந்து பேர் வச்சுட்டாங்களோ. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
ஓகே.